Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் டெல்லி பயணம், திரும்பி கோபி பய பயணம், இவைகள் அடுத்து செங்கோட்டையனுடைய நகர்வு, செங்கோட்டையனுடைய அரசியல் வியூகம், செங்கோட்டையன் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்று எடப்பாடி தரப்பு மிக உன்னிப்பாக அவரை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நகர்வை ஒட்டித்தான் எடப்பாடியினுடைய முடிவு அமை அமையப் போகிறது. அமைதியாக இருக்க போகிறாரா செங்கோட்டையன்? பாஜக அவருக்கு ஆதரவு கொடுக்க போகிறதா? பாஜகவும் செங்கோட்டையனும் TTV ops சசிகலா மீண்டும் அரசியல் பயணத்தை அதிமுகவுக்கு எதிராக தொடங்க போகிறார்களா என்று மிக உன்னிப்பாக பல உளவாளிகளை வைத்து, பல முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து அவர் அவருடைய அத்தனை தொடர்புகளையும் மிக உன்னிப்பாக க கண்காணித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இது பாஜகவுக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியம். பாஜகவுக்கு கொடுக்கிற அதிர்ச்சி வைத்தியம் அமித்ஷாவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக அது மாறப்போகிறது. காரணம், அதிமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்கால அதிர்ச்சியாக செங்கோட்டையனை வைத்து பாஜக காய் நகர்த்து நகர்த்துகிறதா என்கின்ற சந்தேகம் எடப்பாடிக்கு வந்துவிட்டது. இதன் விளைவாக சசிகலாவால், ஓபிஎஸ்ஆல், டிடிவியால் செய்ய முடியாத வேலைகளை அதிமுகவை பிளப்பதற்கோ செங்கோட்டையனை வைத்து முயற்சிக்கிறார்களா என்கின்ற சந்தேகமும் கோபப்பார்வையும் எடப்பாடியிடம் நிறைய வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக பாஜகவிலிருந்து கூட்டணியை முறித்து கொள்ளுகிற அளவிற்கு செங்கோட்டையன் நகர்ந்து போய்விடுவாரா, செங்கோட்டையனை பயன்படுத்தி கொள்ளுவார்களா என்கின்ற அரசியல் நகர்வு மிக தெளிவாக பார்க்கப்படுகிறது.
இன்னொரு ஓபிஎஸ்ஸாக, சசிகலாவாக, டிடிவியாக தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரா செங்கோட்டையன்? தனி கட்சி ஆரம்பிப்பதற்காக அவரை பயன்படுத்த போகிறார்களா செங்கோட்டையனை இயக்குகிற சக்தி? இப்படி பல சந்தேகங்களோடு செங்கோட்டையன் கண்காணிக்கப்படுகிறார். செங்கோட்டையனை அதிமுகவில் தொடர முடியாது. செங்கோட்டையனுக்கு மறு வாய்ப்பு என்பதே கிடையாது. செங்கோட்டையன் அதிமுக தொண்டர்கள் மறந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. ஐந்தாம் தேதியோடு செங்கோட்டையனுடைய அதிமுக அரசியல் வரலாறு முற்று பெற்று விட்டது, முழுமை பெற்று விட்டது. அதன் பிறகு என்றே டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்தாரோ அது முடிவடைந்து விட்டது. எடப்பாடி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கவில்லை என்கின்ற ஒரு வாதம் அவர் அமித்ஷாவை பார்த்த பொழுதே அதிமுகவிலிருந்து அவர் வெளியேறிவிட்டார். இப்படி ஒரு செய்தி அதிமுக தொண்டனிடம் போய் சேர்ந்து விட்டது. இதன் பிறகு அவர் அடிப்படை உறுப்பினராக இருந்து என்ன, இல்லாமல் என்ன, அதிமுகவுடைய கொள்கை கோட்பாடுகளை மீறி அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமையும் சந்தித்து எடப்பாடிக்கு கெடு வைக்கிற அளவுக்கு இவருக்கு வலு சேர்ந்து விட்டது. இது அதிமுகவை பிளப்பதற்கான முயற்சி தான். அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பலவீனப்படுத்துவதற்கான முயற்சி தான். இப்படித்தான் அதிமுக தொண்டன் பார்க்கிறான், எடப்பாடி பார்க்கிறார், எடப்பாடியை ஒற்றியுள்ள மூத்த நிர்வாகிகள் பார்க்கிறார்கள். ஆக செங்கோட்டையனுடைய நகர்வுகளை பொறுத்து தான் எடப்பாடியாருடைய நகர்வுகள் இருக்கும். செங்கோட்டையனை பொறுத்தவரை மீண்டும் பழைய வேகத்தில் அவர் அதிமுகவுக்கு மீண்டும் கெடு வைக்க போகிறாரா? பத்தாம் தேதி கெடு, பதினஞ்சாம் தேதி கெடு, பத்து நாள் கெடு, பதினஞ்சாம் தேதி என்று அந்த கெடு முடிவடைய போகிறது. பதினஞ்சாம் தேதி செங்கோட்டையனுடைய நகர்வு எப்படி இருக்கும்? அமித்ஷா உடைய ஆதரவு கிடைக்குமா? நிர்மலா சீதாராமனுடைய ஆதரவு கிடைக்குமா? மோடியுடைய ஆதரவு கிடைக்குமா? இப்படி அந்த ஆதரவு கிடைத்தால் மீண்டும் அதிமுக பாஜக பிளவு. இப்பொழுதே அதிமுக தொண்டன் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டான். காரணம், பாஜக உண்மையான நண்பனாக இல்லை அதிமுகவோடு. அதிமுகவை பாஜக தாமரை விழுங்க பார்க்கிறதா என்கின்ற சந்தேகம் அதிமுக தொண்டனுக்கு வந்துவிட்டது.
வந்துவிட்டால் எப்படி வாக்களிப்பான்? தாமரை எப்படி வெற்றி பெறும்? இருபது இருபத்தைந்து தொகுதிகளில் அதிமுகவுடைய வாக்கை நம்பி வெற்றி பெறுகிற பாஜக அந்த தகுதியை இழந்து கொண்டு விட்டது செங்கோட்டையனால். சசிகலா, ops, ttv இவர்களை பாஜகவே கைகழுவி விட்டு விட்டது. பாஜக கைகழுவி விட்டுவிட்ட பிறகு எப்படி செங்கோட்டையன் அவர்களை சேர்த்துக்கொள்ளு சொல்லு பாஜகவிடம் முறையிடுவதை, பாஜக ஆதரவளிப்பதை எப்படி எடப்பாடி ஏற்றுக்கொள்வார்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக மூன்று பேரையும் கைகழுவியாய் ஆகிவிட்டது, பாஜகவும் கைகழுவியாகிவிட்டது. இப்பொழுது இந்த மூன்று பேரை செங்கோட்டையன் மட்டும் பிடித்து கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் அதிமுகவில் ஒரு வலுவான நபராக இருந்தால் இது பரிசீலிக்கப்படும். கோபி தொகுதியில் அவர் இரட்டையில இல்லை இல்லை என்றால் செங்கோட்டையன் வெற்றி பெற முடியாது. இந்த நபர் ஒரு பெரிய சித்தாந்தவாதியோ வேதாந்தவாதியோ பெரிய கொள்கை லட்சிய உடையவரோ, இவர் பொதுக்கூட்டம் போட்டால் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஜெயலலிதாவுடைய சுற்றுப்பயணத்தை சீரமைக்கக்கூடிய ஒரு டார்ச் லைட் தான் செங்கோட்டையன். செங்கோட்டையனால் கூட்டணி கட்சியை அதிமுகவுக்கு கொண்டு வந்த கொண்டு வர முடியவில்லை. அதிமுக வெற்றிக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ பயன்படவில்லை. இப்படி நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக செங்கோட்டையன் ஜெயலலிதாவுக்கான டார்ச் லைட், இந்த தகுதி தான் செங்கோட்டையனிடம். செங்கோட்டையனுக்கு பின்னால் வந்த எடப்பாடியால் அதிமுகவை தூக்கி நிறுத்த முடிகிறது என்று சொன்னால் செங்கோட்டையன் அந்த தகுதியெல்லாம் இழந்து விட்டார். செங்கோட்டையனுடைய இன்றைய நிலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செங்கோட்டையன் என்ற ஒரு நபர் தமிழ்நாட்டு அதிமுக அரசியலிலிருந்து மிக தொலைவில் வைக்கப்படுவார். ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமையோ, சசிகலா டிடிவிக்கு என்ன நிலைமையோ, அதே நிலைமைதான் செங்கோட்டையனுக்கும் வரும். செங்கோட்டையன் மன்னிக்கப்படவே மாட்டார் எடப்பாடியால். காரணம், சரியான நேரத்தில் அதிமுகவை பிளவுபடுத்துவதற்கு சசிகலாவுக்கு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பாஜகவினுடைய யோசனையால் பாஜக கூட்டை உடைப்பதற்கு இப்படி பல வகை வகைகளிலே துரோகம் செய்திருக்கிறார் என்பது மட்டும்தான் செங்கோட்டையனுடைய தகுதி. செங்கோட்டையன் ஒரு அகில இந்திய அரசியல்வாதியும் அல்ல, தமிழ்நாட்டு ஒரு பெரிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு பெரிய கொள்கைவாதியும் இல்லை. கோபி தொகுதியிலே இவர் இரட்டையில இல்லை என்றால் அங்கே வெற்றி பெற முடியாது. இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை.
செங்கோட்டையனுக்கு பின்னாடி ஒரு இருபது எம்எல்ஏக்கள் போகிறார்கள். இந்த நிலைமையில் பத்து எம்எல்ஏக்கள் போவார்கள். இல்லை, டிடிவியால் முடிந்தது, ஓபிஎஸ்ஆல் முடிந்தது, சசிகலாவால் முடியவில்லை, செங்கோட்டையனாலும் முடியாது. இப்படியான ஒரு நிலை. எடப்பாடியிடம் இருக்கிற அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களில் இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை செங்கோட்டையன் உடைத்து கொண்டு போவார் என்ற நிலை வந்தால் பாஜக இவர் பயன்படுத்தி கொள்ளும், திமுக இவரை பயன்படுத்தி கொள்ளும். ஆனால் இவரை நம்பி சத்தியமங்கலம் பண்ணாரி என்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரையே கட்டுப்பாடுகள் வைத்துக் கொள்ள முடியாத செங்கோட்டையன் எப்படி ஒரு மாபெரும் மக்கள் சக்தியை திரட்டி அதிமுக எதிராக நிற்பார்? வாய்ப்பே இல்லை. திமுகவுக்கு பயன்படுவாரா? வாய்ப்பே இல்லை. பாஜகவுக்கு பயன்படுவாரா? இல்லை. யாருக்கும் பயன்படக்கூடிய மாபெரும் மக்கள் சக்தி கொண்டவர் அல்ல செங்கோட்டையன். பின் எதற்காக அவர் பயன்படுத்தப்படுவார்? தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கும் விமர்சனங்களை வைப்பதற்கும் மட்டுமே ப பயன்படுவார். இது யாருக்கு பயன்படும்? செங்கோட்டையனுக்கே பயன்படாது. அமித்ஷாவுக்கு பயன்படுவது இரண்டாவது கட்டம், சசிகலாவுக்கு பயன்படுவது மூன்றாவது கட்டம். இந்த நிலைதான் செங்கோட்டையனுடைய நிலை. செங்கோட்டையன் பதினைந்தாம் தேதி தான் அவருக்கு இறுதி கெடு. எடப்பாடிக்கு அவர் கொடுத்த பத்து நாள் கெடு என்பதையெல்லாம் தாண்டி ஐந்தாம் தேதி பத்திரிகையாளர் சந்தித்தார். பதினஞ்சாம் தேதியோடு பத்து நாள் முடிவடைகிற பொழுது அந்த கெடு எடப்பாடியிடமிருந்து திரும்பி செங்கோட்டையன் பக்கம் வருகிறது. செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கைக்கான கெடுவே வருகிற பதினஞ்சாம் தேதி தான், பத்து நாள் கெடுதான். எடப்பாடி அமைதியாக இருந்தாலும் செங்கோட்டையன் அமைதியாக இருக்க மாட்டார். பத்து நாள் கெடு முடிவடைகிற பொழுது செங்கோட்டையன் வாய் திறந்தே ஆக வேண்டும். அப்படி வாய் திறக்கவில்லை என்றால் செங்கோட்டையன் எந்த காலத்தில் வாய் திறக்க முடியாது. செங்கோட்டையன் தொடர்ந்து ஊடகங்களை பத்து நாள் கெடு முடிந்து சந்தித்து ஏதாவது ஒரு அரசியல் வெடிகுண்டை போட்டால் மட்டும்தான் செங்கோட்டையனை அதிமுக மட்டுமல்ல அனைத்து கட்சிக்காரனும் நினைவிலே வைத்திருப்பான். இல்லை என்றால் செங்கோட்டையன் புஷ்வானமாக போவார். அவருக்கு பின்னால் இருக்கிற வேலுமணிகளும் அண்ணாமலைகளும் இரண்டு புஷ்வானமாக போய்விடுவார்கள். ஆகையால் பத்து நாள் கெடு முடிவடைந்த பொழுது பிறகு என்ன அரசியல் மாற்றம் நடக்கப் போகிறது? அதாவது வருகிற பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி செங்கோட்டையனுக்கும் கெடு, எடப்பாடிக்கும் கெடு, அண்ணாமலைக்கும் கெடு, வேலுமணிக்கும் கெடு, அமித்ஷாவுக்கும் கெடு. இத்தனை பேருக்கும் கெடு முடிவரை அடைகிற நாள் பதினைந்தாம் தேதி. பதினைந்தாம் தேதி அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் சவால் ஒரு முற்று பெறும் அல்லது முழுமை பெறும் அல்லது ஆரம்பிக்கும். இதை அதிமுக அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் அதிமுகவினுடைய அரசியல் என்பது அன்றிலிருந்து செங்கோட்டையன் அரசியல் ஒரு புதிய அத்தியாயத்தை அத்தியாயத்தை தாண்டுமா அல்லது செங்கோட்டையனுடைய அத்தியாயம் அன்றைக்கு முடிந்து போகுமா என்பதுதான் அந்த கெடுவின் இறுதி கட்டம். இந்த கெடுவின் இறுதி கட்டத்தை அதிமுகவின் கோடிக்கணக்கான தொண்டன், லட்சக்கணக்கான தொண்டன் உன்னிப்பாக பார்த்து கொண்டு இருக்கிறான். மீண்டும் செங்கோட்டையன் அமித்ஷா தொடர்பு நடந்தால் எடப்பாடியும் கெடு வைத்து விடுவார், பாஜகவும் கெடு முடிந்துவிடும். மீண்டும் பாஜக அதிமுக முறிவு. இப்படி பல அரசியல் வினோதங்கள், வேடிக்கைகள் எல்லாம் வருகிற பதினைந்தாம் தேதி பத்து நாள் கெடு முடிவடைகிற பொழுது பல எதிர்பார்ப்புகளை தமிழக அரசியல் காத்து அமைதி காக்கிறது. பல பேருடைய அரசியல் ஆரம்பிக்கப் போகிறது, பல பேருடைய அரசியல் முடியப் போகிறது. அன்றுதான் பல வேடிக்கை வினோ வினோதங்கள், அறிக்கைகள், இப்படியான பல விஷயங்களை எதிர்பார்ப்போம். எடப்பாடியை பொறுத்தவரை எடப்பாடி பாஜக மீது கடும் கோபத்திலே இருக்கிறார். காரணம், நம்மை விட, இந்த அதிமுக கட்சியை விட செங்கோட்டையன் முக்கியத்துவம் வாய்ந்தவராக அமித்ஷாவுக்கும் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் தேவைப்படுகிறார்களா? நம்மை விட, இந்த இயக்கத்தை விட, ரெட்டைலையை விட, எம்ஜிஆரை விட, ஜெயலலிதாவை விட செங்கோட்டையன் முக்கியமான நபராக பார்க்கப்படுகிறாரா என்ற கேள்வி ஒவ்வொருவரையும் குடைந்து கொண்டிருக்கிறது. இந்த குடைச்சல் நமைச்சல் பதினைந்தாம் தேதி ஒரு மருந்து போடப்படும். அந்த மருந்து நாட்டு மருந்தா அல்லது சித்த மருந்தா, ஆயுர்வேதிக்கா, யுனானியா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.